ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜப்பான் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு சற்று முன் சீனா புறப்பட்டுச் சென்றார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் சிறு தொழில்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பெருமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக 11 பேர் உயிரிழந்தனர். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜப்பானில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு சற்று முன் சீனா புறப்பட்டுச் சென்றார். சீனாவின் டியான்ஜினில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். முன்னதாக ஜப்பான் மாகாணங்களின் ஆளுநர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் திரு நரேந்திர மோடி உரையாற்றினார். இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக அப்போது அவர் தெரிவித்தார். ஜப்பான் மாகாண ஆளுநர்கள் இந்தியாவின் வளர்ச்சிப் பயணத்தில் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் அழைப்பு விடுத்தார். இதனைத் தொடர்ந்து ஜப்பான் பிரதமர் திரு ஷிகேரு இஷிபாவுடன் புல்லட் ரயில் மூலம் செண்டை சென்ற திரு நரேந்திர மோடி டோக்கியோ எலக்ட்ரான் தொழிற்சாலையை பார்வையிட்டார். செமி கண்டக்டர் உற்பத்தி தொடர்பாக அவர் விரிவாக கலந்துரையாடினார். இதுகுறித்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், செமி கண்டக்டர் துறையில் இந்தியா கடந்த சில ஆண்டுகளாக முத்திரை பதித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த துறையின் வளர்ச்சியில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ள திரு நரேந்திர மோடி, இதற்கு தமது அரசு ஊக்கமளித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மின்னணு பொருட்கள் மற்றும் உதிரி பாகங்கள் அனைத்தும் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் நொய்டாவில் டெம்பர்ட் கிளாஸ் உற்பத்தி பிரிவை தொடங்கி வைத்து அவர் பேசினார். மொபைல் போனில் பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் நடப்பாண்டு இறுதிக்குள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகள் காரணமாக ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், நடப்பு நிதியாண்டின் முதலாவது காலாண்டில் உள்நாட்டு உற்பத்தி 7.8% அளவுக்கு வளர்ச்சி கண்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச அளவில் பொருளாதார வளர்ச்சி தேக்கம் கண்டுள்ள போதிலும் இந்த சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தொலைநோக்கு அடிப்படையில் மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்றும் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார்.
மருத்துவ தொழில்நுட்பத்தின் முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. புதுதில்லியில் மருத்துவ தொழில்நுட்பம் தொடர்பான உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய மருந்துத்துறை செயலர் திரு அமித் அகர்வால் இதனை தெரிவித்தார். குறைந்த செலவில் தரமான மருந்துகள் நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படுவதாக அவர் கூறினார். மருந்து உற்பத்தியில் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாகவும் திரு அமித் அகர்வால் தெரிவித்தார். தேசிய சிறு தொழில் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் சிறு தொழில்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதிலும் சிறு தொழில்களின் பங்கு இன்றியமையாதது என்று குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு உற்பத்திக்கு ஆதரவு அளிப்போம் என்று இந்நாளில் உறுதியேற்றுக் கொள்வோம் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் 10 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு ஒருவார கால அரசுமுறை பயணமாக இன்று சென்னையிலிருந்து புறப்படுவதற்கு முன் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இதுவரை அமெரிக்கா, ஸ்பெயின், ஜப்பான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்டில் தொழில் முதலீட்டுக்காக தாம் மேற்கொண்ட பயணத்தின்போது 29 ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதாகவும் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் நேரிட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். ரியாசி மாவட்டத்திற்குட்பட்ட கிராமப் பகுதியில் உள்ள இவர்களது குடியிருப்பு பெருமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் முழுமையாக பாதிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனையடுத்து மலைப்பகுதியில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு ஜம்மு காஷ்மீர் அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மழை மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்படக்கூடும் என கண்டறியப்பட்டுள்ள பகுதியில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே ராம்பன் மாவட்டத்திற்குட்பட்ட ராஜ்கர் பகுதியில் பெய்த பெருமழை காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை 4ஆக அதிகரித்துள்ளது.
அப்பகுதியில் காணாமல் போனவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாதிப்பு விவரங்களை கேட்டறிந்தார். மழை மற்றும் நிலச்சரிவால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு டாக்டர் ஜிதேந்திர சிங் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டார். தெலங்கானா சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இன்று பிற்பகல் அலுவல் ஆய்வுக்குழு கூடி இந்த கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து இறுதி செய்யவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பங்களாதேஷிலிருந்து ஊடுருவ முயன்ற 33 பேரை அசாம் காவல்துறை தடுத்துள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், எல்லைப் பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து தீவிரப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கு இந்தியா உரிமை கோரியுள்ளது. லண்டனில் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி சம்மேளன தலைவரிடம் இதற்கான விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டது. இப்போட்டியை அகமதாபாத்தில் நடத்துவதற்கு உரிமை கோரி இந்த விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக குஜராத் மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு ஹர்ஷ் சங்கவாத் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தேசிய விளையாட்டு தினமான நேற்று இந்த விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சிகரமானது என்றும் அவர் கூறினார். விளையாட்டுத்துறையின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் மத்திய அரசோடு ஒருங்கிணைந்து மாநில அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு ஹர்ஷ் சங்கவா தெரிவித்தார். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 3-6, 6-3, 6-4 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் இவான் கேங், கிறிஸ்டன் ஹாரிசன் இணையை வென்றது. உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் உள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்டின் ஃபுஜைராவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இதுவரை 4.5 புள்ளிகளை அவர் பெற்றுள்ளார். காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 94 கிலோ எடை இளையோர் பிரிவில் பாவ் சௌத்ரி தங்கப்பதக்கத்தையும், சீனியர் பிரிவில் தில்பக் சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் 86 கிலோ எடை சீனியர் பிரிவில் வன்ஷிதா வர்மாவும், ஜூனியர் பிரிவில் அம்ரிதா சுனியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் திக்ஷா சுதாகர் மற்றும் சூரியக்ஷ் ராவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று பெங்களூருவிலிருந்து சீனா புறப்பட்டுச் சென்றது. சலிமா டெட் தலைமையிலான 20 பேர் கொண்ட அணி ஹாங்சோவில் அடுத்த மாதம் 5ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் பங்கேற்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜப்பான் அரசுமுறை பயணத்தை முடித்துக் கொண்டு சற்று முன் சீனா புறப்பட்டுச் சென்றார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் சிறு தொழில்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் பெருமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக 11 பேர் உயிரிழந்தனர். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.